om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே இந்த திருச்செந்தூர் murugan அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாகிய இந்த பணப்பெட்டியோட உன்னை பார்க்க வந்திருக்கேன். இதை தொட்ட இந்த நொடியிலிருந்தே உன் பண கஷ்டம் மட்டுமல்ல, பணத்தின் காரணமாக வந்த மன கஷ்டமும் உன்னை விட்டு விலகி போக போகுது. அந்த அளவுக்கு நீ நினச்ச பணத்தை உன் கைகளில் கொடுத்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் நான் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தரப்போகிறேன். உன்னுடைய முயற்சிக்கெல்லாம் உனக்கு நான் விலை கொடுப்பேன்னு சொன்னேன் அல்லவா? அப்படி உன்னுடைய முயற்சிக்கு பரிசு கொடுப்பதற்காகவும் நீ செஞ்ச விஷயங்களை எல்லாம் உணர்ந்து உன்னை தூக்கி நிறுத்துவதற்காகவுமே இந்த murugan பணப்பெட்டியோட உன்னை பார்க்க வந்தேன். நீ ஒவ்வொரு விஷயத்துக்கும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சியோ அதை விட மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் வசதியும் செல்வாக்கும் உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது. நீ செஞ்ச நல்ல விஷயங்களையும் நன்மையையும் உன்னுடைய முயற்சியையும் நான் ஒருபோதும் வெறுமையாக போக விட மாட்டேன். நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் சேர்த்து உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போகிறேன். இப்போது உனக்கு தடையாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வந்திருக்கேன். சின்ன மனசு கொண்ட சில்லறை புத்தி கொண்ட மனிதர்கள் வாழ்க்கையில் முதல்ல வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் போக போக காலம் அவங்களுக்கு கஷ்டமாக மாறும். தடைகளும் பிரச்சனைகளும் பெரிய அளவில் வரும். ஆனால் நல்ல மனசு கொண்ட பெரிய புத்தி கொண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்கு வாழ்க்கையில் தடையும் பலமான காற்றும் வீசினாலும் அதை தாண்டி வாழ்க்கை வருங்காலத்தில் சொர்க்கமாக மாறிவிடுமேன் செல்வமே. இந்த உலகமே உனக்கு எதிராக நின்று உன்னை சோதிச்சாலும் உன்னை தடுத்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கேன். இப்போது சிக்கலாகவும் சிரமமாகவும் இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். இனிமே என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. சில நாட்கள் உனக்கு சிக்கலாகவும் சிரமமாகவும், சில நாட்கள் உனக்கு பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் இருந்தாலும் கூட அதை தாண்டி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். இப்பொழுது நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கை உன் வாழ்க்கையவே மாற்ற போகுது. ஆமேன் செல்வமே. இப்போது இருக்கும் உன் நிலைமையை மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கையில நீ நல்லபடியாக உயரும்படி நான் செய்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட்டுறாத, முயற்சியையும் கைவிடக்கூடாது. உனக்கு துணையாக இருக்கும் இந்த murugan நீ கற்பனையில கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு உனக்கான நல்ல மாற்றத்தையும் வெற்றியையும் தரப்போறேன். உனக்கு சக்தியை கொடுத்து உனக்கு துணையாக நான் இருந்து ஆசீர்வதிச்சு இனி எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன். நீ நிற்கிற இடத்தில் இருந்தே உன்னை ஒரு புது மனுஷனா நான் மாற்றி காட்டுறேன் என் செல்வமே.
நான் உனக்கு பின்னால மட்டுமல்ல, உனக்கு முன்னாலையும் உன் மேலையும் உன் பக்கத்துலையுமே கூட இருக்கேன். அதனால நடக்கிறது எல்லாமே நன்மைக்கேன்னு நம்பு. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன். உன் கண்களை கொஞ்சம் மூடினா உன் இதயத்தில் நான் என்ன பேசுகிறேன்றது உனக்கு கேட்கும். நீ கேட்குற ஒவ்வொரு வார்த்தையும் உன் மனசை பலப்படுத்தும். இப்போது நீ 1000 கவலைகளோடும் சிந்தனைகளோடும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். நாளைக்கு என்ன நடக்கும், இனிமே என்ன ஆகும், நான் சரியாக இருக்க, நான் இன்னைக்கு என்னென்ன மாறுமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும்படி சொல்கிறேன். நான் உனக்கு சொல்ல போகிற உண்மை ஒன்றே ஒன்று தான். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கப் போகுது. நிச்சயமா இந்த நாள் உனக்கான நாளாக, நீ எதிர்பார்க்கும் விஷயங்கள் வெற்றிகரமாக முடியும் நாளாக இருக்கும் என் செல்வமே. நீ ஒருபோதும் பலவீனமான ஆள் கிடையாது. உனக்குள்ளேயே நான் இருந்து உன்னை பலமாக மாற்ற போறேன். எந்த விஷயத்திலும் நீ எதையும் யோசிச்சு தளர்ந்து போகாதே. இப்போது நீ தளர்ந்து சோர்ந்து போகிற விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். உன் கண்ணீர் ஒருபோதும் வீண் போகாது. நீ ஒவ்வொரு முறை கீழே விழுகும் போதும் நான் தானே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ நினைச்சதை விட இப்போ உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். எல்லா வகையிலும் உனக்கு துணையா நான் இருந்து உன் நிலைமையை உயர்த்துவேனேன் செல்வமே. இன்னொருத்தருக்கு நான் ஒரு கதவை திறந்து வச்சேன்னா உனக்காக நான் 10 கதவை திறந்து வைப்பேன். அந்த அளவுக்கு நீ வாழ்க்கையில் உயரணும், ஜெயிக்கணும், முன்னேறணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக இப்போதைக்கு உன் வாழ்க்கை பயணம் கஷ்டமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நீ மிகப்பெரிய அளவில் சந்தோஷமாக சிறப்பாக வாழ தான் போகிற. நீ இப்போது அனுபவிக்கும் சோதனைகள் அனைத்தும் கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை அழகாக மாற்றிடும். உன் வலியையும் வேதனையும் போக்கி உன் குடும்பத்துக்கு பக்கபலமாக நான் இருந்து உனக்கான மாற்றத்தை வரவழைக்க போகிறேன். நீ தவறான வழியில தப்பான விஷயங்களை செய்வதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையை நினச்சி நொந்துக்க வேணாம். உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் நான் தான் உனக்காக நடத்தி கொடுக்குறேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. சில பேர் உன்னை விட்டு போயிருக்கலாம், சில பேர் உன்னை புரிஞ்சுக்காம பேசலாம், இன்னும் ஒரு சிலர் உன் மனசை காயப்படுத்தி குத்தி காட்டலாம். ஆனால் இது எதுவுமே உன் எதிர்காலத்தை மாற்றாது. உன் எதிர்காலம் எப்படிப்பட்டதாக இருக்க போகுதுன்றத இப்போதே உன் கண்ணு முன்னால் காட்டுறேன். என் அருளால உன் எதிர்காலத்தை அழகாக்க அமைச்சு தர்றேன் என் செல்வமே.
இப்போ வேணும்னா உன் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் சரி செஞ்சு நான் உனக்கான பலத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சோர்ந்து போயிருக்கும் உனக்குள் ஆற்றலை இறக்கி சக்தியை கொடுத்து உன்னை ஜெயிக்க வைக்க போகிறேன். இனி எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் சிந்தனைகளை எல்லாம் யோசித்து பயப்பட்டு கவலைப்படாதே. உன் சிந்தனைகள் எந்த விதத்திலும் உன்னை தோத்து போக விடாது. உன்னுடைய நல்ல சிந்தனைகளின் மூலமாக நீ வலுப்பெற்று வாழ்க்கையை ஜெயிக்க போற. உன் மனசை உறுதிப்படுத்தி உனக்கான அமைதியை கொடுத்து எல்லாவற்றையும் நான் உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும். என்னை நம்பும் உனக்கு என் ஆசீர்வாதம் எப்போதும் துணையாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எனக்கு நல்லதே நடக்கும்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தினா அந்த வார்த்தையை நான் அப்படியே ஆசீர்வதித்து உன் வாழ்க்கையில அருள் செய்துவேன். நீ எனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும், என் வாழ்க்கை நல்லபடியாக மாறும்னு நம்பும்போது உன் நம்பிக்கைக்கேற்ற நல்ல வழிகளை நானே உருவாக்கி கொடுப்பேன் என் செல்வமே. உன்னோட நம்பிக்கை தான் என்னுடைய ஆசீர்வாதத்தை இயக்கும் சக்தி. அதனால் உன் வாழ்க்கை மேலையும் என் மேலையும் நம்பிக்கை வை. கண்டிப்பாக உன் எதிர்காலம் நீ நினச்சதை விட சிறப்பாக இருக்கும். நீ தவறான பாதையில் போகவில்லை, சரியான பாதையில் கொஞ்சம் மெதுவாக போயிட்டுருக்கியே தவிர கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சே தீரும். கூடிய சீக்கிரம் திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ணி உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்குறேன். உன் சாவியை என் கையில் தான் நான் வச்சிருக்கேன். கண்டிப்பாக உன் வாழ்க்கையின் கதவை இந்த வெற்றி சாவியின் மூலமாகவே திறக்க போகிறேன். முதல்ல நீ உன்னை நம்பு, அதுக்கப்புறம் என்னை நம்பு. என் ஆசீர்வாதம் மூலமாக உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். நாளையிலிருந்து உனக்கு நல்லது நடக்கும்னு இன்னைக்கு நம்பும்போது இன்றையிலிருந்தே அதற்கான விஷயங்களை நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன். இப்போது கூட உன் எண்ணத்தை நிறைவேற்றும் விதமாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் விதமாக தான் இந்த பணப்பெட்டியோட உன்னை பார்க்க வந்திருக்கேன். நான் எப்போதும் என் அப்பன் முருகனோட இருக்கேன். எனக்கு எந்த கவலையும் பிரச்சனையும் வராது. எல்லாமே எனக்கு நல்லபடியாக நடக்கும்னு நீ சொல்ல சொல்ல என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உன் வார்த்தையை நான் நிஜமாக்கி காட்டுவேன். உன்னோட மூச்சு காற்றில் கலந்திருக்கும் உன் அப்பன் murugan உன் உடம்புக்குள்ள ஓடுற ரத்தத்தின் மூலமாக உனக்குள் கலந்து எல்லா விஷயங்களையும் நீ வெற்றிகரமாக செய்து முடிக்கச் செய்வேன். நீ சோகத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கிற சக்தியாக நான் இருப்பேன். உன் மனசுக்குள்ள இருக்க பயத்தை தூக்கி போடு. அந்த பயம் உனக்கானதல்ல. நீ எப்போதும் தைரியமாக இருக்கணும். உன்னோட பாதையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் செய்வேனேன் செல்வமே.
நீ இத்தனை நாளாக எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ, எது நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதை இப்போது நல்லபடியாக நடத்தி கொடுத்து வெற்றியின் ஆரம்பத்தை துவக்கி வைக்க போறேன். உன்னுடைய கண்ணீரை துடைத்தெறிந்து உனக்கு உயிருக்கு உயிராக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ முன்னேறி போகும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்கிறேன். நீ தடுக்கிற யாரா இருந்தாலும் அவர்கள் முன்னால நான் வந்து நின்று உனக்கான நல்ல விஷயங்களை சிறப்பாக நடத்துவேன். உனக்கு எதிராக கூட இனி யாரும் எதுவும் நிற்க முடியாது, நடத்த முடியாது. உன்னை தடுத்து நிறுத்தும் சக்தி இனி யாருக்கும் இல்லை என் செல்வமே. உன் ரத்தத்தில் ஓடும் சக்தியாக, ரத்தமாக, எல்லாமுமாக, நாடி நரம்பாக இருந்து உன்னை வீரமுள்ள ஆளாக மாற்றி விவேகத்தோடு எல்லா செயல்களையும் செய்ய வைக்க போறேன். எனக்கு மனசுக்கு பிடிச்ச என் செல்ல பிள்ளையாகிய உன்னை யாரும் தாழ்ந்து பேசவோ தாழ்வாக நடத்தவோ முடியாது. உன் தலையை நிமிர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க போறேன். உன் இலக்கை நோக்கி நீ ஜெயிக்க போற. நீ நடந்தாலும் அழுதாலும் சோர்ந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய கண்ணீரையும் உன் மன வருத்தத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த murugan கண்டிப்பா இந்த பயணத்துக்கு ஒரு வெற்றியை முடிவாக கொடுப்பேன். நான் உனக்காக எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செஞ்சு தருவேன். என்னை நம்பாம நீ யாரை நம்ப போற? என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உனக்காகவே உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களையும் சிரமங்களையும் சமாளித்து ஜெயிப்பதற்கான சக்தியை கொடுக்க போறேன். உன் நெஞ்சுக்குள் எரியும் தீயாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான ஒளியை தரப்போறேன். இந்த நொடி முதலே நான் உன் பக்கத்திலேயே இருந்து உன் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவேன். நீ கஷ்டப்பட்ட நாட்கள் எல்லாம் முடிவடைவதற்காகவே நான் கண்களை பெருசாக திறந்து வச்சு உன்னை ஆசீர்வதிக்க போறேன். இப்போது இந்த நாள் உனக்கான நல்ல நாளாக மாறப்போகுது. இன்னைக்கு நீ செய்கிற எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி வந்து சேரப்போகுது. எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் அதை தாண்டி ஓடுகிற சக்தி உனக்குள்ளே இருக்கும்போது நீ எப்படி தோற்று போவாய்? உனக்கு எதிரியாக விரோதமாக யார் நின்னாலும் நானே அவர்களை காற்றோடு காத்தா மாற்றி பறக்க வச்சிருவேன். நீ முன்னால முன்னேறி போறதுக்கும் தைரியமாக தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு வாழ்வதற்கும் இந்த murugan உனக்கு அருள் செய்வேன். இந்த முருகனின் செல்ல பிள்ளையாகிய உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ காத்திருந்த விஷயங்கள் அனைத்துக்கும் நான் கைமேல் பலன் கொடுப்பேன். நீ எந்த விஷயத்தையும் யோசிச்சு கவலை கொள்ளாதே. உன் துன்பத்தையும் துயரத்தையும் போக்கி உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி என்னென்ன விஷயம் நடக்குது, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்றது உன்னை தவிர என்னை தவிர இங்கே வேற யாருக்கும் தெரியாது. நீ நல்லா வாழ்க்கை வாழும்போது, நல்லா சம்பாதிக்கும் போது, சந்தோஷமாக செல்வ வளத்தோடு வாழும்போது இந்த உலகத்துக்கு அது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமே தவிர நீ பட்ட கஷ்டமும் துயரமும் யாருக்கும் தெரிய போகிறதில்ல.
ஆனால் நீ பட்ட கஷ்டத்தையும் ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு தூக்கம் இல்லாத இரவையும் கண்ணீரையும் பார்த்த இந்த murugan இதுக்கு மேலும் துன்பத்தை உனக்கு துணையாக வைக்க மாட்டேன். இனிமே நீ எப்போதும் முன்னேற்றத்தோடு மகிழ்ச்சியோட வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையை மாற்றும் தீப்பொறியாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்குறேன்.